முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வீட்டில் இந்த பொருட்களை வைப்பதால் சண்டை சச்சரவுகள் இருந்து விடுபட முடியுமா என்னவென்று சொல்லுங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். வாஸ்து சாஸ்திரமானது வேத சாஸ்திரத்தில் முக்கிய இடம் பெற்று உள்ளது. வீடு கட்டத் தொடங்கியது முதல் ஒருவருடைய வாழ்வில் வாஸ்து சாஸ்திரம் முக்கிய இடம் பெற்று விடுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் தான் அந்த அறைகள் எங்கு இடம் பெற வேண்டும் என்பது முடிவு செய்யப்படுகிறது. அதோடு எந்த பொருள் எங்கு இடம் பெற வேண்டும், எந்த பொருட்களை வீட்டிற்குள் வைக்க கூடாது, எந்த பொருட்களை எந்த திசையில் வைக்க வேண்டும் உள்ளிட்ட பல விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் இடம் பெற்று உள்ளன. சில பொருட்களை வீட்டுக்குள் வைப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் வந்து என்ற நம்பிக்கையும் மக்களிடையே உள்ளது. சில பொருட்களை சரியான திசையில் வைப்பதால் வீட்டிற்குள் வைப்பதால் நேர்மறை ஆற்றல் வருகிறது என்ற நம்பிக்கையும் மக்களிடமே உள்ளது. அந்த வகையில் புத்தர் சிலையை வாஸ்துப்படி வீட்டில் வைக்கலாமா? அவ்வாறு வைத்தால் எந்த திசையில் வைக்கலாம்? அதோடு வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருந்தால் அதை சரி செய்ய என்ன பொருட்களை வீட்டில் வைக்கலாம்? அதோடு வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருந்தால் அதை சரி செய்ய என்ன பொருட்களை வீட்டில் வைக்கலாம்? இவற்றை வைப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை குறித்து விரிவாக தெரிந்து கொள்வோம். புத்தர் சிலை வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்க புத்தர் சிலையை நாம் வீட்டில் வைக்கலாம், பால்கனியில் வைக்கலாம். வீட்டில் புத்தர் சிலையை வைப்பதன் மூலம் அமைதி உருவாகும். அறையின் திசைகள் வாஸ்து தோஷங்களால் வீட்டில் அதிக பிரச்சனைகள் ஏற்படும். வீட்டில் பிரச்சனைகள் அதிகரிக்காமல் இருக்க வீடு கட்டும் போதோ அல்லது வாடகைக்கு வீடு பார்க்கும் போதோ வடகிழக்கு மூலையில் கழிப்பறை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதை போல தென்கிழக்கு திசையில் சமையலறை இருப்பது மிகவும் மங்களகரமானது ஆகும். கல்லு உப்பு. கல்லுப்பை வீட்டின் வாயில் வைப்பதன் மூலம் வீட்டிற்குள் எதிர்மறை ஆற்றல் வராமல் தடுக்கப்படுகிறது. வீட்டின் மூலைகளில் நாம் கல்லுப்பை வை உப்பை பாத்திரத்தில் கொட்டி வைப்பதன் மூலம் வீட்டில் அமைதி கூடும். மாதம் ஒரு முறை இதனை மாற்ற வேண்டும். வீட்டின் வடகிழக்கு மூலை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடகிழக்கு திசையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வெளிச்சம் நிறைந்ததாகவும் வைத்திருக்க வேண்டும். வீட்டில் வடகிழக்கு மூலை சுத்தமாக இருந்தால் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும்.
இந்த பதிவை உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக தான் இருக்கும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.